அண்ணே ஐயாயிரம் இருக்கு, எண்ணிக்கு. அதெல்லாம் சரியா இருக்குண்ணே. என்ன ஒரு ஒரு செய்தி, இந்த அமைய சமயத்துக்கு பணம் கொடுத்து உதவி செய்தது முக்கியம் இல்ல, அதெல்லாம் சாதாரண விஷயம். நீங்க ஒரு அதை சொல்லல, அதை சொல்லல. நான் உங்களுக்கு நோட்டடி கொடுத்து நீங்க எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததை கொஞ்ச நாளைக்கு எங்க அண்ணன் காதுல விடாம காவத்து விடுறோம். என்னண்ணே? சரி பாப்போம். அண்ணன் வரட்டும். சரிங்க அண்ணன் வரட்டும்ல? பாப்போம். வர அண்ணன் வரணும். ம், எப்படி ஐயாயிரம் ரூபாய் சரியா இருக்கா?
சரியா இருக்கு. இந்த வண்டிக்கு ஓனருங்க பெரிய கோடீஸ்வரர், நிறைய வருமான வரி கட்டிட்டு வராரு. இந்த வண்டியை விற்கணும்னு அவருக்கு விருப்பமே கிடையாது. நம்ம பிள்ளைங்க விரும்பி கேட்குதுங்கிறதுக்காக வேண்டி நான் ட்ரை பண்ணி அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்க அவருக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன உதவி?
ஒரு மாசத்துக்கு முந்தைய இந்த காரை வாங்கிட்டதா ஒரு லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னா அவருக்கு கணக்கு எழுத கொஞ்சம் வசதியா இருக்கும்.
ஒரு மாசம் என்ன, நாலு மாசம் வேணாம், முதல்ல கொடுங்க, கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம், ஒரு மாசம் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி தேதியை போட்டு டைப் பண்ணிட்டேன்.
சரிங்க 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 சரிங்க.
காருக்கு ஓனர் என் ஃப்ரெண்டு, ஊர்ல இல்ல.
ஆ சரி.
ஆனா பணம் வாங்கிட்டதுக்காக நான் கையெழுத்து போட்டு ரசீது தர்றேன்.
ரசீதா?
சும்மா ரசீது இல்லைங்க, ஸ்டாம்ப் போட்டி அதுல கையெழுத்து போட்டு தர்றேன்.
அதுதான் எதுக்கு ஸ்டாம்ப் போட்டு எதுக்கு ரசீது வேணும்னு மனுஷானையா சுத்தமா வேணும். நான் அங்க வரேன்.
நான் எங்க வர்றேன்னா தொகை ஐயாயிரம் இல்லைங்களா?
சரி வாங்க. ஆமா,
அதனால எதுக்கு ஒரு முறை இருக்குல்ல.
உங்க பிரியம்.
கார் வாங்கியாச்சு. ஆமா, கார்லயே சுத்து. ஆனா கார்ல சுத்திக்கிட்டே படிக்கணும், சொன்னபடி படிக்கணும்டா.
என்னங்க
ஒண்ணு இல்ல, நம்ம பிள்ளைகளுக்கு பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
என்னங்க பணம் வாங்கிட்டதுக்காக இது ரசீது.
சரி
இந்த காரை டெலிவரி எடுத்ததுக்காக இதுல ஒரு கையெழுத்து போட்டுருங்க.
சரி சரி சரி. இங்க போட்டா பாருங்க.
இங்க இங்கதான்
சரி இதோ.
இந்தாங்க சி சர்டிபிகேட்.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், பாதம் இல்ல.
இதுக்குள்ளேயே இன்சூரன்ஸ் சர்டிபிகேட் இருக்கு.
எங்க?
வாழ்க்கை என்பது ஜாலி, அதில் வாழ்ந்து பார்ப்பதே ஜோலி. வாழ்க்கை என்பது ஜாலி, அதில் வாழ்ந்து பார்ப்பதே ஜோலி. ஆசைக்கு இல்லை வெறி, ஆசைக்கு இல்லை வெறி, அதை அறியாத மண்டை காலி. ஜாலி. வாழ்க்கை என்பது ஜாலி, அதில் வாழ்ந்து பார்ப்பதே ஜோலி.
நாளைக்கு நடப்பதை யார் கேட்டார் கேட்டார், நல்லது கெட்டது யார் பார்த்தார் பார்த்தார். நாளைக்கு நடப்பதை யார் கேட்டார் கேட்டார், நல்லது கெட்டது யார் பார்த்தார் பார்த்தார்.
வேலைக்கு வேலை சுகம் வேணும், வேலைக்கு வேலை சுகம் வேணும்,
சுகம் வேணும், விருந்துக்கு விருந்து சுவை வேணும். சிக்கபம் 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 பம் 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 பம். வாழ்க்கை என்பது ஜாலி, அதில் வாழ்ந்து பார்ப்பதே ஜோலி.
முறுக்கு முறுக்கு வட முறுக்கு, முறுக்கு முறுக்கு வட முறுக்கு.
இருக்கு இருக்கு இடம் இருக்கு. இந்தாடி பொண்ணு வடமுறுக்கு எங்க காரிலே வாரியா இடம் இருக்கு. இந்தாடி பொண்ணு வடமுறுக்கு எங்க காரிலே வாரியா இடம் இருக்கு.
வாடைய பார்த்தா புதுச்சரக்கு, வாடைய பார்த்தா புதுச்சரக்கு,
மேலாடையை பார்த்தா நாட்டு சரக்கு, மேலாடைய பார்த்தா நாட்டு சரக்கு. வாழ்க்கை என்பது ஜாலி, அதில் வாழ்ந்து பார்ப்பதே ஜோலி.
வணக்கம் பெரிய ஐயா.
வாங்க வாங்க.
ஐயாவுக்கு தெரியாம ஒரு காரியம் நடந்துருச்சு.
என்ன அது?
என்கிட்ட பிராமிசரி நோட்டு எழுதி கொடுத்து உங்க தம்பி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கிக்கிட்டாரு.
ஓ, உங்ககிட்ட தான் வாங்கினானா? நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆமா.
பெரிய ஐயா நீங்க இப்படி சொல்லி இருக்கும் போது கடன் வாங்கின சங்கதி எங்க அண்ணாரு காதுல விட வேண்டாம்னு உங்க தம்பி ஏங்க என்கிட்ட சொன்னாரு?
அது இந்த பயலுங்க ரொம்ப நாளா ஒரு கார் வாங்கி கொடுன்னு கேட்டு இருந்தானுங்க. ஆனா கையில காசுல போங்கடான்ட்டேன். அது இப்போ கார் வாங்கி கொடுக்க நிலைமை ஏற்பட்டு போச்சு. இத்தனை நாளும் காசு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு வாங்கி கொடுத்தா நான் போய் சொன்னதாக தானே நினைப்பாங்க. அதனால எங்கேயாவது கடன் வாங்கின மாதிரி வாங்கி கொடுத்துடலான்னு. என் தம்பியை பத்தி தான் தெரியுமா உனக்கு? இதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம இப்படி வளர வச்சிருக்கான். உனக்கு எப்ப பணம் வேணுமா எங்கிட்ட கேளு, நான் கொடுத்துறேன்.
பணத்தை பத்தி என்னங்க இப்போ இந்த சங்கதிய பெரிய ஐயா காதுல போட்டுடணும்னு நினைச்சானுங்க, போட்டுட்டானுங்க.
போட்டு சரி, சரிங்க.
அப்ப நான் வரேனுங்க.
காரு
காரா அப்பா வாங்கி கொடுத்தாருமா?
என்னங்க உங்களுக்கு என்ன
ஆமா. ஐயோ, உள்ள வந்து கோச்சுக்கோ, உள்ள வந்து கோச்சுக்கோ, வந்துறேன் வந்துறேன். அண்ணா, எப்படியாவது நம்ம பிள்ளைங்க படிச்சா போதுங்கிற ஆசையில ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி கார் வாங்கி கொடுத்துட்டேன்.
கடனா? பெரியவங்களுக்கு தெரியாமையா?
உங்க அப்பாரானே, உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு தைரியம்?
எல்லாம் உன் தைரியத்துலதான் அண்ணா, எல்லாத்துக்கும் தான் நீ இருக்கிய அண்ணா.
நான் தான் இருக்கேனே எல்லா அவதிக்கும்.
என்னடி அவதி இருக்க அண்ணா? அண்ணா, அண்ணன் இந்த விஷயத்துல என்ன தப்பா நினைச்சுக்காம இருக்கிறதுக்கு எப்படி பங்குடா பேசணுமோ அது மாதிரிதான் நீ பேசுவ. நீ கெட்டிக்காரியாச்சே.
ஆ இங்க ஒன்னும் குளிப்பாட்ட வேண்டாம். இந்த செய்தி அவங்க காதுல விழுந்தா அவங்க நிலைமை என்ன ஆகுமோன்னு நான் துடிச்சுட்டேன். இப்பதான் வந்து கொஞ்சுறேன்.
என்னடி ஆகும்? நீ எது சொன்னாலும் தான் சரிதாமான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அண்ணா, இந்த ஒரு விஷயத்திலிருந்து என்னை எப்படியாவது காப்பாத்திடு. அப்புறம் அவருக்கு தெரியாம எந்த விஷயத்தையும் சத்தியமா செம்மத்துக்கு செய்யவே மாட்டேன்.
அப்பா மனோகரா, நம்ம பிள்ளைங்களுக்கு காரு வாங்க மட்டும்தான் தெரியும் போல இருக்கு. டேய் மனோகரா, இந்த காரு நல்லா பாத்தியோ? என்னங்க, நம்ம பிள்ளைங்க வாங்கின காரு கூட மேல பாதுகாப்பு இல்லடா. டேய், இது இப்படியே தெருவில் நின்னா மழையில நினைஞ்சு வெயில்ல காஞ்சி வண்ணமெல்லாம் கெட்டு அசிங்கமா போயிடும். அது கச்சிதமா ஒரு சின்ன கீத்து கூட்டம் அவனுக்கு போட்டு விட்டுரு.
ஆகட்டுங்க, இன்னைக்கே போட்டுடுறேன்.
என்னம்மா?
அந்த காரு
தெரியுமே, வாங்கியாச்சு தெரியும்.
இது நல்லா இருக்குங்களா?
ஏம்மா, காருக்கு நல்லாதான் இருக்கு. ஆனா அதை வாங்கின வழிதான் அவ்வளவு நல்லா இருக்கு.
ஆமா, ஏதோ கடன் கூட வாங்கி.
தெரியும், அது தெரியுமே. கடன் வாங்கின என்ன தப்பு? நம்மகிட்ட என்ன பணமா இல்ல? இன்னைக்கு வாங்க நாளைக்கு கொடுத்துட்டு போறோம். தப்பு அங்க இல்லம்மா. தப்பு எங்க இருக்கு தெரியுமா? கடன் வாங்கின இடத்துல இந்த விஷயம் அண்ணன் கிட்ட சொல்ல வேண்டாம்னு உன் வீட்டுக்காரன் சொல்லிட்டு வந்திருக்கான் பாரு, அங்க வந்துருச்சும்மா எல்லா தப்பும்.
என்னங்க, அவங்க பேசுறதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் வரும்னு தெரிஞ்சு பேசுறதா நீங்க நினைக்கிறீங்களா?
அம்மா அம்மா தெரிஞ்சு கழுத்தை மிதிச்சாலும் தெரியாம கழுத்தை மிதிச்சாலும் உயிர் போறது போறது தானே. இதை விட்டுடு, நான் மறந்துட்டேன். என் கவலை என்னன்னா, இப்பதானே என்ன மீறி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கான். இது முதல் தடவையா இருக்குமா?
இருக்குமுங்க. இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்றாங்க. இனிமே செய்ய மாட்டேன்.
அம்மா, அவன் சொல்றான்னு சொல்லு, செய்ய மாட்டான்னு நீ சொல்லாத, செய்வான்னு நானும் சொல்ல போறது. இது நடைமுறையில பார்க்க வேண்டிய விஷயம், பார்ப்போம்.
இல்லைங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. இனிமே உங்களை மீறி அவங்க எப்பவுமே.
நீ ஏமா மத்திய கரண்ட் அவதிப்படுற? அதான் பாப்போம்னு சொன்னேன், விட்டுரு.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி
காளை கண்ணுக்குட்டி கல்யாண வயசு வந்த சின்ன குட்டி, நான் சொல்லாமே சொன்னதையெல்லாம் சொல்லு குட்டி. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி காளை கண்ணுக்குட்டி கல்யாண வயசு வந்த சின்ன குட்டி, நான் சொல்லாமே சொன்னதையெல்லாம் சொல்லு குட்டி.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி காளே கண்ணுக்குட்டி கல்யாண வயசு வந்த சின்ன குட்டி, நான் சொல்லாமே சொன்னதை எல்லாம் சொல்லு குட்டி. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி காளே கண்ணுக்குட்டி கல்யாண வயசு வந்த சின்ன குட்டி, நான் சொல்லாமே சொன்னதை எல்லாம் சொல்லு குட்டி.
கல்லான மனசு கொண்ட பொல்லாத ஆளு என்ன கண்ணெடுத்தும் பார்க்கலையே என்னன்னு கேளு. கல்லான மனசு கொண்ட பொல்லாத ஆளு என்ன கண்ணெடுத்தும் பார்க்கலையே என்னன்னு கேளு.
நாலு கண்ணு பார்த்துக்கிட்டா காதலன்னு பேரு, அதே ஊரு கண்ணு பார்த்து விட்டா வரும் அக்க போரு. அப்படியா? நாலு கண்ணு பார்த்துக்கிட்டா காதலன்னு பேரு, அதே ஊரு கண்ணு பார்த்து விட்டா வரும் அக்க போரு.
ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ரெண்டு கொம்பு, இந்த ஆம்பளை கிண்ணாடி அக்கரும்பு.
தானான தானான தந்தான தான தானான தானான தந்தானா.
ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ரெண்டு கொம்பு, இந்த ஆம்பளை கிண்ணாடி அக்கரும்பு.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி காளே கண்ணுக்குட்டி கல்யாண வயசு வந்த சின்ன குட்டி.
நான் சொல்லாமே சொன்னதையெல்லாம் சொல்லு குட்டி.
சின்னஞ்சிறு இடைய கண்டா தெரியுது வயசு, சிங்கார நடைய கண்டா தழும்புது மனசு.
அம்மடியோ
சின்னஞ்சிறு இடைய கண்டா தெரியுது வயசு, சிங்கார நடைய கண்டா தழும்புது மனசு.
முத்தான சிரிப்பை கண்டா தெரியுது துடிப்பு, மூடி வச்சு மறைச்சதெல்லாம் ஆத்தாடி நடிப்பு. முத்தான சிரிப்பை கண்டா தெரியுது துடிப்பு, மூடி வச்சு மறைச்சதெல்லாம் ஆத்தாடி நடிப்பு.
பட்டதை இன்னைக்கு கொட்டி புட்ட மீதி விட்டத நாளைக்கு தொட்டுக்குவோம்.
தானன தானன தந்தான தான தானன தானன தந்தான.
பட்டதை இன்னைக்கு கொட்டி புட்ட மீதி விட்டத நாளைக்கு தொட்டுக்குவோம்.
கண்ணு குட்டி கண்ணு குட்டி காளே கண்ணு குட்டி, கல்யாண வயசு வந்த சின்ன குட்டி, நான் சொல்லாமே சொன்னதையெல்லாம் சொல்லு குட்டி.
நான் சொல்லாமே சொன்னதையெல்லாம் சொல்லு குட்டி. அட நான் சொல்லாமே சொன்னதையெல்லாம் சொல்லு குட்டி.